அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஆறாம் வகுப்பு முதல் பருவம். முதல் பருவத்தில் புவியியல் பகுதியிலிருந்து கேள்வி மற்றும் பதில்களை பார்க்க போகிறோம். முதல் பருவத்தில் 2 பாடங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த 2 பாடங்களிலிருந்து தேர்வில் வரக்கூடிய 40 வினாக்களை நான் இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் பல்வேறு விதமான எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கலாம். TNPSC க்கு படிக்கலாம், எஸ்ஐ எக்ஸாமுக்கு படிக்கலாம், TET, எந்த தேர்வுக்கு படித்தாலும் கண்டிப்பாக அந்த தேர்வில் வரக்கூடிய வினாக்களை நான் அந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். அதனால் வீடியோவை முழுமையாக பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, நம்ம ஒவ்வொரு வினாக்களாக பார்க்கலாம். முதல் வினா பாருங்க. பேரண்டத்தை பற்றி படிக்கும் படிப்பிற்கு பெயர் என்ன? இதற்கான பதில் காஸ்மோலஜின்னு சொல்லுவாங்க. பேரண்டத்தை பற்றி படித்தால் அதற்கு பெயர் காஸ்மாலஜி, தமிழில் பிரபஞ்சவியல்னு சொல்லுவாங்க. அடுத்த வினா பாருங்க. நமக்கு அருகில் காணப்படும் விண்மீன் திரள் மண்டலங்கள் என்னென்ன? கேள்வியை நன்றாக பாருங்க. விண்மீன் திரள் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா 2 இருக்கு. ஒன்று ஆண்ட்ரோமீடா, இன்னொன்று மெகலனிக் கிளவுட்ஸ். இந்த ரெண்டும் நமக்கு பக்கத்தில் இருக்கிற விண்மீன் திரள் மண்டலங்கள். அதுவே வெறும் விண்மீன் அப்படின்னு மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா ஆல்பா சென்டாரி, இதை தான் நீங்கள் தேர்வு பண்ணணும். விண்மீன் வேற, விண்மீன் திரள்கள் வேற. நம்முடைய பூமி இருக்கிறது பால்வெளி விண்மீன் மண்டலம். அடுத்த வினா பாருங்க. சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலை என்ன? இதற்கான பதில் 6000 டிகிரி செல்சியஸ். 6000 டிகிரி செல்சியஸ். அடுத்த வினா பாருங்க. சூரிய ஒளி பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் நேரம் என்ன? இதற்கான பதில் 8.3 நிமிடங்கள் எடுத்துக்கொள்கிறது. 8.3 நிமிடங்கள். அடுத்த வினா பாருங்க. வால் நிற விசும்பின் கோல்மீன் சூழ்ந்த இளங்கதிர் ஞாயிறு என்று கூறும் நூல் என்ன? இதற்கான பதில் இப்படி சொல்லக்கூடிய நூல் சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை. அடுத்த வினா பாருங்க. சூரிய குடும்பத்தில் மிக மெதுவாக சுழலும் கோள். தற்சுழற்சியில் மிக மெதுவாக சுழலும் கோள் வெள்ளிக்கோள். தன்னைத்தானே சுத்திக்க 243 நாட்கள் ஆகிறது. 243 நாட்கள். புதன்கோள் அப்படின்னா 58 நாட்கள், பூமினா 24 மணி நேரங்கள். அடுத்த வினா பாருங்க. சூரிய குடும்பத்தில் கடிகார திசையில் சுற்றும் கோள்கள். 2 கோள்கள் கடிகார திசையில் சுற்றுகிறது. இதற்கான பதில் வெள்ளிக்கோள் மற்றும் யுரேனஸ் கோள். இந்த 2 கோள்களிலையும் நம்ம இருந்தோம்னா அங்கே சூரியனானது மேற்கு பக்கம் உதித்து கிழக்கு பக்கம் மறையும். அடுத்த வினா பாருங்க. செவ்வாய்க்கோள் சிவப்பு நிறமாக இருக்க காரணம் என்ன?
இதற்கான பதில் அதில் இரும்பு ஆக்சைடு இருக்கு. இரும்பு ஆக்சைடு. அடுத்த வினா பாருங்க. சூரிய குடும்பத்தில் மிக வேகமாக சுழலும் கோள். மிக மெதுவாக சுழலும் கோள் வெள்ளின்னு பார்த்தோம். மிக வேகமாக சுழலும் கோள் வியாழன் கோள். 10 மணி நேரத்தில் ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ளும். அடுத்த வினா பாருங்க. மங்கள்யான் செவ்வாய்க்கு அனுப்பப்பட்ட நாள். இதற்கான பதில் 2014 செப்டம்பர் 24ஆம் தேதி அனுப்புனாங்க. 2014 செப்டம்பர் 24. அடுத்த வினா பாருங்க. சூரிய குடும்பத்தில் நைட்ரஜன் மற்றும் மீத்தேன் கொண்ட வளிமண்டலம் மற்றும் மேகம் உள்ள ஒரே துணைக்கோள் எது? ஒரே ஒரு துணைக்கோளில் மட்டும் வளிமண்டலம் இருக்குது, மேகம் இருக்குது. இதற்கான பதில் டைட்டன். டைட்டன் எங்கே இருக்குன்னா சனிக்கோளில் இருக்குது. இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா சனிக்கிழமை டைட்டன் வாட்சை கட்டிட்டு போனாங்க அப்படி சொல்லலாம். ஆல்ரெடி இந்த பாடத்துக்கான ஷார்ட் நோட்ஸ் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதுக்கான லிங்கை ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அதை பார்த்துருங்க. அடுத்த வினா பாருங்க. சூரிய குடும்பத்தில் நீரை விட குறைவாக தன் ஈர்ப்பு திறன் கொண்ட கோள் எது? நீரை விட குறைவான தன் ஈர்ப்பு திறன் கொண்டது. அந்த கோளை கொண்டு போய் ஒரு தண்ணீரில் போட்டோம்னா அது முழுகாது, மிதக்கும். இதற்கான பதில் சனிக்கோள். சனிக்கோள். அடுத்த வினா பாருங்க. யுரேனஸ் கோள் பச்சை நிறமாக தோன்ற காரணம் என்ன? யுரேனஸ் கோள் பச்சை நிறமாக தோன்ற காரணம் அதில் நிறைய மீத்தேன் இருக்கு. மீத்தேன் இருப்பதால் அது பச்சை நிறமாக காட்சியளிக்கிறது. அடுத்த வினா பாருங்க. சூரிய குடும்பத்தில் பந்து உருண்டோடுவது போல சூரியனை சுற்றி வரும் கோள் என்ன? இதற்கான பதில் யுரேனஸ். யுரேனஸ் சூரியனை பந்து உருண்டு வருவது போல சுற்றி வருகிறது. அடுத்த வினா பாருங்க. சூரிய குடும்பத்தில் கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும் நிலவு. கோள் வலது பக்கம் போகுதுன்னா அங்கே இருக்கிற துணைக்கோள் இடது பக்கமாக போகும். இதற்கான பதில் ட்ரைட்டான். அடுத்த வினா பாருங்க. சூரிய குடும்பத்தில் காணப்படும் 5 குறுங்கோள்களில், மொத்தமே 5 குறுங்கோள்கள் தான் இருக்கு. இந்த 5 குறுங்கோள்களில் மிகப்பெரியது எது? இதற்கான பதில் செரஸ் என்பது மிகப்பெரியது. அடுத்த வினா பாருங்க. மற்றதையும் பார்த்துக்கோங்க. 5 குறுங்கோள்கள் என்னென்ன? Pluto, Ceres, Makemake, Haumea, Eris. இப்படி 5 குறுங்கோள்கள் இருக்கு. இதில் பெரியது செரஸ். அடுத்த வினா பாருங்க. நிலவு பூமியை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் காலம் என்ன? இதற்கான பதில் 27 நாட்கள். அடுத்த வினா பாருங்க. ஹேலி வால் நட்சத்திரம் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும்?
ஹேலி அப்படிங்கிறது வால் நட்சத்திரம். இது 76 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும். 76 ஆண்டுகள். அடுத்த வினா பாருங்க. ஹேலி வால் நட்சத்திரம் கடைசியாக தென்பட்ட ஆண்டு. கடைசியாக தென்பட்ட ஆண்டு எப்போ கடைசியாக தென்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. 1986 கடைசியாக தென்பட்டது. அடுத்த வினா பாருங்க. ஹேலி வால் நட்சத்திரம் மீண்டும் தோன்றும் ஆண்டு. 76 ஆண்டுகளை கூட்டிக்கணும். 2061 அல்லது 2062 எது வந்தாலும் ஆன்சராக போட்டுருங்க. 2061 அல்லது 2062 மீண்டும் தோன்றும். அடுத்த வினா பாருங்க. பூமியின் சுழற்சி வேகம் துருவ பகுதியில் என்னவாக இருக்கும்? பூமியுடைய வேகம் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்காது. 1670 கிலோமீட்டர் பை மணி அப்படிங்கிறது நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கும். நிலநடுக்கோடு அந்த பகுதியில் அதிக வேகமாக இருக்கும். வடதுருவம் அந்த பகுதிக்கு போனீங்கன்னா 845 இந்த அளவுக்கு வேகம் குறையும். அதுவே துருவ பகுதிக்கு போனீங்கன்னா 0 அப்படிங்கிற அளவுக்கு ஆயிரும். துருவ பகுதியில் வேகம் 0வாக இருக்கும். அடுத்த வினா பாருங்க. பூமி தன் அச்சில் எத்தனை டிகிரி சாய்ந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது? இதற்கான பதில் பூமி 23.5 டிகிரி சாய்ந்திருக்கிறது. 23.5 டிகிரி. அடுத்த வினா பாருங்க. பூமியின் அனைத்து பகுதிகளிலும் சம இரவு பகல் ஏற்படும் நாள். எல்லா பகுதியிலும் சம இரவு பகல் ஏற்படும் நாள். 2 நாட்களை குறிப்பிட வேண்டும். இதற்கான பதில் மார்ச் 21 மற்றும் செப்டம்பர் 23. இந்த 2 நாட்களிலும் பூமியுடைய அனைத்து பகுதியிலும் சம இரவு பகல் ஏற்படும். மார்ச் 21, செப்டம்பர் 23. அடுத்த வினா பாருங்க. கோடைகால கதிர் திருப்பம் ஏற்படும் நாள். கோடைகால கதிர் திருப்பம் ஏற்படும் நாள் ஜூன் 21. ஜூன் 21 கோடைகால கதிர் திருப்பம். அடுத்த வினா பாருங்க. குளிர்கால கதிர் திருப்பம் ஏற்படும் நாள். இதற்கான பதில் டிசம்பர் 22 குளிர்கால கதிர் திருப்பம், டிசம்பர் 22. அடுத்த வினா பாருங்க. கிரேக்க சொற்களை பொருத்துக. இதற்கான பதில் லித்தோஸ் என்றால் பாறை, ஹைட்ரோ என்றால் நீர், அட்மோ என்றால் வளி அல்லது காற்று, பயோ என்றால் உயிர். அடுத்த வினா பாருங்க. துணைக்கோள்களை பொருத்துக. இதற்கான பதில் செவ்வாய்க்கு 2 துணைக்கோள் இருக்கு, போபஸ், டீமோஸ். வியாழன் கோளில் இருக்கிற துணைக்கோள் கானிமீடு, சனிக்கோளில் இருக்கிற துணைக்கோள் டைட்டன், யுரேனஸ் கோளில் இருக்கிறது டைட்டானியா, நெப்டியூன் கோளில் இருக்கிறது ட்ரைட்டான். அடுத்த வினா பாருங்க. புவி மேற்பரப்பில் எத்தனை சதவிகிதம் நீரால் சூழப்பட்டுள்ளது?
இதற்கான பதில் 71% நீரால் சூழப்பட்டுள்ளது. அடுத்த வினா பாருங்க. புவியின் 5 பெருங்கடல்களில் சிறியது எது? பூமியில் 5 பெருங்கடல்கள் இருக்கு. இதில் பெரியதுன்னு பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல், சிறியது ஆர்டிக் பெருங்கடல். சிறிய பெருங்கடல் ஆர்டிக். அடுத்த வினா பாருங்க. புவியின் 7 கண்டங்களில் பெரியது எது? இதற்கான பதில் பெரிய கண்டம் அப்படின்னா ஆசிய கண்டம், சிறிய கண்டம் அப்படின்னா ஆஸ்திரேலியா கண்டம். இது வந்து சிறியது, இதை நோட் பண்ணிக்கோங்க. சிறியது ஆஸ்திரேலியா, பெரியது ஆசியா. அடுத்த வினா பாருங்க. சுற்றுப்புற நிலப்பகுதியை விட எத்தனை மீட்டருக்கு மேல் உயர்ந்து காணப்படும் நிலத்தோற்றம் மலைகள் ஆகும்? இதற்கான பதில் 600 மீட்டருக்கு மேல் உயர்ந்து காணப்பட்டால் அதை மலை என்று சொல்வார்கள். சுற்றுப்புறத்தை விட 600 மீட்டருக்கு மேல் உயர்ந்து காணப்படும் நிலத்தோற்றம் மலைகள் ஆகும். அடுத்த வினா பாருங்க. உலகில் உள்ள மிக நீளமான மலைத்தொடர் எது? உலகத்தில் உள்ள மிக நீளமான மலைத்தொடர் தென் அமெரிக்காவில் இருக்கிற ஆண்டீஸ் மலைத்தொடர். இதுதான் ரொம்ப நீளமான மலைத்தொடர். அடுத்த வினா பாருங்க. எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் என்ன? உலகத்தில் உயரமான சிகரம் எவரெஸ்ட். இதனுடைய உயரம் 8848 மீட்டர். கிலோமீட்டர்னு போட்டுறாதீங்க, மீட்டர். அடுத்த வினா பாருங்க. உலகின் கூரை என அழைக்கப்படுவது எது? இதற்கான பதில் திபெத்து. உலகின் கூரை என அழைக்கப்படுவது திபெத். அடுத்த வினா பாருங்க. உலகின் மிக ஆழமான அகழியான மரியானாவின் ஆழம் என்ன? உலகத்தில் மிக ஆழமான அகழினா மரியானா அகழி. எங்கே இருக்குது? பசிபிக்கில் இருக்குது. இதற்கான பதில் 10,994 மீட்டர்கள். இதை வந்து மீட்டர் மைனஸ் அப்படின்னு குறிப்பிடுவாங்க, மீட்டர் மைனஸ். அடுத்த வினா பாருங்க. கடலின் ஆழத்தை டேஸ் என குறிப்பிட வேண்டும். இதற்கான பதில் மீட்டர் மைனஸ் என்று குறிப்பிட வேண்டும். மீட்டர் போட்டு மேலே மைனஸ் மாதிரி போடுவாங்க. அடுத்த வினா பாருங்க. அகழிகளை பொருத்துக. எந்தெந்த அகழி எங்கே இருக்குது என்று பொருத்த வேண்டும். இதற்கான பதில் பசிபிக் அங்கே வந்து மரியானா அகழி இருக்குது. அட்லாண்டிக்கில் போர்ட்டோரிக்கா அப்படிங்கிற அகழி இருக்குது. இந்திய பெருங்கடலில் ஜாவா அகழி இருக்குது. தென் பெருங்கடலில் தென் சாண்ட்விச் அகழி இருக்குது. அடுத்த வினா பாருங்க. கால்வாய்களை பொறுத்துக. முக்கியமான வினாங்க, இதை நன்றாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதற்கான பதில் 6 டிகிரி கால்வாய் என்பது இந்திரா முனையையும் இந்தோனேசியாவையும் பிரிக்கிறது. 8 டிகிரி கால்வாய் என்பது மினிக்காய் தீவையும் பிரிக்கிறது. 9 டிகிரி கால்வாய் லட்சத்தீவையும் மினிக்காய் தீவையும் பிரிக்கிறது. 10 டிகிரி கால்வாய் அந்தமானையும் நிக்கோபர் தீவையும் பிரிக்கிறது. அடுத்த வினா பாருங்க. மலாக்கா நீர்ச்சந்தியை இணைப்பது எது?
இதற்கான பதில் பசிபிக் பெருங்கடல் மற்றும் இந்திய பெருங்கடல். இந்த இரண்டும் தான் மலாக்கா நீர்ச்சந்தியை இணைக்கிறது. அடுத்த வினா பாருங்க. அதிகமான கப்பல் போக்குவரத்து நடைபெறும் பெருங்கடல் எது? அதிகமான கப்பல் போக்குவரத்து நடைபெறும் பெருங்கடல் அட்லாண்டிக் பெருங்கடல். அட்லாண்டிக் பெருங்கடல். அடுத்த வினா பாருங்க. உறைந்த கண்டம் என அழைக்கப்படுவது எது? இதற்கான பதில் அண்டார்டிகா. அண்டார்டிகாவை உறைந்த கண்டம் என்று அழைப்பார்கள். அடுத்த வினா பாருங்க. கடைசி வினாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க நண்பா. லைக் போடாத நண்பர்கள் லைக் போடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, கடைசி வினாவை பாருங்க. பொறுத்துக. இதற்கான பதில் தென் சாண்ட்விச் அகழி. இது எங்கே இருக்குன்னா தென் பெருங்கடலில் இருக்குது. மில்வாக்கி அகழி இது எங்கே இருக்குன்னா அட்லாண்டிக் பெருங்கடல் இருக்குது. மரியானா அகழி இது பசிபிக் பெருங்கடல் இருக்குது. யுரேசியன் படுக்கை இது ஆர்டிக் பெருங்கடல் இருக்குது. ஜாவா அகழி இந்திய பெருங்கடல் இருக்குது. இதே மாதிரி ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் மற்றும் மூன்றாம் பருவத்துக்கும் நம்ம வீடியோ போட போகிறோம். அந்த வீடியோவை ரெடி பண்ண உடனே அதுக்கான லிங்கை எண்டு ஸ்க்ரீன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.